நிலன் ஹாய் காமிடா. இங்க பாருடா, சிரிடா, சிரி. அங்க பாரு, சிரி ஒரு வாட்டி. மாமாக்கு ஒரு இங்க பாருடா, இங்க பாரு நிலன், நிலன் இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, சிரி சிரி சிரிடா ஒரு வாட்டி. அங்க பாரு, கண்ணாடி பாருடா. சரி, கண்ணாடி இல்லையே, கேமரா பாரு. நிலன் இங்க பாருமா, சிரி ஒரு வாட்டி. சிரிக்க மாட்டியா? சிரிக்க மாட்டியா? என்னடா கண்ணு, என்ன கண்ணு? ம், அப்பா எங்க? ஐயா அடிக்கிறியா? ஏன்? அங்க பாரு, அங்க பாருடா நிலன். ஐயோ அடிக்கிறியா? ஏன்டா ஏன்டா அடிக்கிற? ஏன் ஏன் கண்ணு அடிக்கிறியா? கண்ணாடி வேணுமா? உம்மா கொடு, முத்தா கொடு, முத்தா கொடு, முத்தா உம்மா முத்தா கொடு. கண்ணாடி வேணுமா? வேணுமாடா? இங்க பாரு, இங்க பாரு, தங்கச்சி, தங்கச்சி அக்காவா? ஹாய் ஹாய், அங்க பாரு, அக்கா பின்னாடி நிக்கிறா.